சும்மா ஒரு சேனல் சார்பாக அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம் நான் இன்னைக்கு திருக்குறளை வாசித்தும் திருக்குறளை சொல்லித்தருவதை பற்றியும் சொல்ல இருக்கின்றேன் தினமும் திருக்குறளை சொல்லித்தருவதால் குழந்தைகளுக்கு எளிதான முறையில் மனதில் பதிய வைக்க முடிகிறது ஆக நாம் சொல்லித்தரும் பயிற்சி மிக முக்கியம் கடனே என்று சொல்லித்தராமல் கடமைக்காக சொல்லித்தாருங்கள் குழந்தைகள் அழகாக திரும்பச் சொல்லும்போது நம் மனம் கூறிப்படைவதை உணர முடியும் எதையுமே முழு மனதோடு ஈடுபாட்டோடு சொல்லித்தருதல் என்பது மிக மிக அவசியம் அதே நேரத்தில் அவர்கள் திரும்ப திரும்ப சொல்லும் ஆர்வத்தை தூண்ட வேண்டும் அப்போதுதான் எளிதில் நாம் எளிதில் நாம் குழந்தைகளிடமிருந்து தக்க பலனை எதிர்பார்க்க முடியும் தமிழுக்கு கிடைத்த அரும்பெரும் செல்வம் திருக்குறள் இரண்டே அடிகளில் கருத்துக்களை தரும் அற்புதமான நூல் மேல்நாட்டு மொழிகளிலும் இந்திய மொழிகளிலும் பல அறிஞர்கள் இதனை மொழிபெயர்த்துள்ளனர் எனவே திருக்குறள் உலக பொது நூலாகவும் விளங்குகிறது திருக்குறளுக்கு நிறைய பேர் உரை எழுதியிருக்கின்றார்கள் எல்லா காலத்துக்கும் எல்லா நாட்டுக்கும் உரிய பொதுவான உண்மைகளையே இது தொகுத்து சொல்லுகிறது திருக்குறள் தொகுத்து சொல்லுகிறது மனித வாழ்வின் அடிப்படையான நலத்தை கருதி எங்கும் நலம் பயப்பவற்றை எடுத்து காட்டி இவற்றை செய்ய வேண்டாம் என்றும் கூறுகிறது இதனால்தான் திருக்குறள் எக்காலத்துக்கும் திருக்குறள் எக்காலத்துக்கும் நூலாகவும் எந்த நாட்டுக்கும் பொதுவானதாகவும் விளங்குகிறது இதனால்தான் திருக்குறளை உலக பொதுமறை நூல் என கூறுகின்றார்கள் திருக்குறள் அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு கற்றதனால் ஆய பயனின்கொள் வாலறிவன் நற்றால் எனின் கற்றதனால் ஆய பயனின்கொள் வாலறிவன் நற்றால் தொழார் எனின் மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார் மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார் வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல வேண்டுதல் வேண்டாமை இளானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இழ பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவனடி சேராதார் பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவனடி சேராதார் துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி துப்பார்க்கு துப்பாய தூவும் மழை துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி துப்பார்க்கு துப்பாய தூவும் மழை பின்னின்று பொய்ப்பின் விரிநீர் வியனுலகத்து உள்நின்று உடற்றும் பசி பின்னின்று பொய்ப்பின் விரிநீர் வியனுலகத்து உள்நின்று உடற்றும் பசி கெடுப்பதும் கெட்டார்க்கு சார்வாய் மற்றாங்கே எடுப்பதும் எல்லாம் மழை கெடுப்பதும் கெட்டார்க்கு சார்வாய் மற்றாங்கே எடுப்பதும் எல்லாம் மழை அன்பிற்கும் உண்டோ அடைக்கும் தாள் ஆர்வலர் புன்கணிர் பூசல் தரும் அன்பிற்கும் உண்டோ அடைக்கும் தாள் ஆர்வலர் புன்கணிர் பூசல் தரும் அன்பிலார் எல்லாம் தமக்குரியர் அன்புடையார் என்பும் உரியர் பிறர்க்கு அன்பிலார் எல்லாம் தமக்குரியர் அன்புடையார் என்பும் உரியர் பிறர்க்கு அன்போடு இயந்த வழக்கென்ப ஆருயிற்கு என்போடு இயந்த தொடர்பு அன்போடு இயந்த வழக்கென்ப என்போடு இயந்த தொடர்பு அன்பு ஏனும் ஆர்வம் உடைமை அது ஏனும் நண்பு என்னும் நாடா சிறப்பு அன்பு ஏனும் ஆர்வம் உடைமை அது ஏனும் நண்பு என்னும் நாடா சிறப்பு மோப்பக் குழையும் அணிச்சம் முகம் திரிந்து நோக்கக்குழையும் விருந்து மோப்பக் குழையும் அணிச்சம் முகம் திரிந்து நோக்கக்குழையும் விருந்து நயனின்று நன்றி பயக்கும் பயனின்று பண்பின் தலைப்பிரியாச் சொல் நயனின்று நன்றி பயக்கும் பயனின்று பண்பின் தலைப்பிரியா சொல் செய்யாமல் செய்த உதவிக்கு வையகமும் வானகமும் ஆற்றல் அரிது செய்யாமல் செய்த உதவிக்கு வையகமும் வானகமும் ஆற்றல் அரிது காலத்தினால் செய்த நன்றி சிறிதனினும் ஞாலத்தின் மானப் பெரிது காலத்தினால் செய்த நன்றி சிறிதனினும் ஞாலத்தின் மானப் பெரிது நன்றி மறப்பது நன்றென்று நன்றல்லது அன்றே மறப்பது நன்று நன்றே மறப்பது நன்றன்று நன்றல்லது அன்றே மறப்பது நன்று மரவர்க்க மாசற்றார் கேண்மை துறவர்க்க துன்பத்துள் துப்பாயார் நட்பு மரவர்க்க மாசற்றார் கேண்மை துறவர்க்க துன்பத்துள் துப்பாயார் நட்பு தக்கார் தகவிலர் என்பது அவரவர் எச்சத்தார் காணப்படும் தக்கார் தகவிலர் என்பது அவரவர் எச்சத்தார் காணப்படும் அடக்கம் அமரருள் உய்க்கும் அடங்காமை ஆறிருள் உய்த்துவிடும் அடக்கம் அமரருள் உய்க்கும் அடங்காமை ஆறிருள் உய்த்துவிடும் எல்லார்க்கும் நன்றாம் பணிதல் அவருள்ளும் செல்வர்க்கே செல்வம் தகைத்து எல்லார்க்கும் நன்றாம் பணிதல் அவருள்ளும் செல்வர்க்கே செல்வம் தகைத்து யாக்காவாராயினும் நாக்காக்க காவாக்கால் சோகாப்பர் சொல்லிழுக்கப்பட்டு யாக்காவாராயினும் நாக்காக்க காவாக்கால் சோகாப்பர் சொல்லிழுக்கப்பட்டு சுட்ட புன் உள்ளாரும் ஆறாதே நாவினால் சுட்டவடு தேயினார் சுட்டப்புன் உள்ளாரும் ஆறாதே நாவினார் சுட்டவடு ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும் ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும் நன்றிக்கு வி வித்தாகும் நல்லொழுக்கம் தீயொழுக்கம் என்றும் இடும்பை தரும் நன்றிக்கு வித்தாகும் நல்லொழுக்கம் தீயொழுக்கம் என்றும் இடும்பை தரும் அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை பொருத்தல் தலை அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை பொருத்தல் தலை நிறையுடைமை நீங்காமை வேண்டின் பொறையுடைமை போற்றியொழுகப்படும் நிறையுடைமை நீங்காமை வேண்டின் பொறையுடைமை போற்றி ஒழுகப்படும் மிகுதியான் மிக்கவை செய்தாரை தாம்தம் தகுதியான் வென்றுவிடல் மிகுதியான் மிக்கவை செய்தாரை தம் தகுதியான் வென்றுவிடல் ஈதல் இசைப்பட வாழ்தல் அதுவல்ல ஊதியமில்லை உயிர்க்கு ஈதல் இசைப்பட வாழ்தல் அதுவல்ல ஊதியமில்லை உயிர்க்கு தோன்றின் புகழோடு தோன்றுக அக்திலார் தோன்றலின் தோன்றாமை நன்று தோன்றின் புகழோடு தோன்றுக அக்திலார் தோன்றலின் தோன்றாமை நன்று அருள் அவ்வுலகம் இல்லை பொருள் இவ்வுலகம் இல்லாகியாங்கு அருள் இல்லார்க்கு அவ்வுலகம் இல்லை பொருளில்லார்க்கு, இவ்வுலகம் வாய்மை எனப்படுவது யாதெனின் யாதொன்றும் தீமை இல்லாத சொலல் வாய்மை எனப்படுவது யாதெனின் யாதொன்றும் தீமை இல்லாத சொலல் தன்னஞ்சறிவது பொய்யற்க பொய்த்தப்பின் தன்னெஞ்சே தன்னை சுடும் தன்னெஞ்சறிவது பொய்யற்க பொய்த்த பின் தன்னெஞ்சே தன்னைச் சுடும் புறந்தூய்மை நீரான் அமையும் அகந்தூய்மை வாய்மையால் காணப்படும் புறந்தூய்மை நீரான் அமையும் அகந்தூய்மை வாய்மையால் காணப்படும் எல்லா விளக்கும் விளக்கல்ல சான்றோர்க்கு பொய்யா விளக்கே விளக்கு எல்லா விளக்கும் விளக்கல்ல சான்றோர்க்கு பொய்யா விளக்கே விளக்கு இன்னா செய்தாரை ஒருத்தல் அவர் நானே நன்னையும் செய்துவிடல் இன்னா செய்தாரை ஒருத்தல் அவர் நானே நன்னையும் செய்துவிடல் பிறர்க்கின்னா முற்பகல் செய்யின் தமக்கின்னா பிற்பகல் தாமே வரும் பிறர்க்கின்னா முற்பகல் செய்யின் தமக்கின்னா பிற்பகல் தாமே வரும் கற்க கசடர கற்பவை கற்றப்பின் நிற்க அதற்கு தக கற்க கசடர கற்பவை கற்றப்பின் நிற்க தக என்னென்ப ஏனை எழுத்தென்ப இவ்விரண்டும் கண்ணென்ப வாழும் உயிர்க்கு என்னென்ப ஏ எழுத்தென்ப இவ்விரண்டும் கண்ணென்ப வாழும் உயிர்க்கு கண்ணுடையர் என்பவர் கற்றோர் முகத்திரண்டு புண்ணுடையர் கல்லாதவர் கண்ணுடையர் என்பவர் கற்றோர் முகத்திரண்டு புண்ணுடையர் கல்லாதவர் தொட்டனை தூரும் மணற்கேணி மாந்தற்கு கற்றனை தூறும் அறிவு தொட்டனை தூரும் மணற்கேணி மாந்தர்க்கு கற்றனை தூறும் அறிவு முகநக நட்பது நட்பன்று நெஞ்சத்து அகநக நட்பது நட்பு முகநக நட்பது நட்பன்று நெஞ்சத்து அகநக நட்பது நட்பு உடுக்கை இழந்தவன் போல ஆங்கே இடுக்கண் கலைவதாம் நட்பு உடுக்கை இழந்தவன் கைப்போல ஆங்கே இடுக்கண் களைவதாம் நட்பு பெருமை உடையவர் ஆற்றுவார் ஆற்றின் அருமை உடைய செயல் பெருமை உடையவர் ஆற்றுவார் ஆற்றின் அருமை உடைய செயல் அன்புடைமை ஆன்ற குடிப்பிறத்தல் இவ்விரண்டும் பண்புடைமை என்னும் வழக்கு அன்புடைமை ஆன்ற குடிப்பிரத்தல் இவ்விரண்டும் பண்புடைமை என்னும் வழக்கு நயனொடு நன்றி புரிந்த பயனுடையார் பண்பு பாராட்டும் உலகு நயனொடு நன்றி புரிந்த பயனுடையார் பண்பு பாராட்டும் உலகு அறம் போலும் கூர்மையரேனும் மரம் போல்வர் பண்பு இல்லாதவர் அறம் போலும் கூர்மையரேனும் மரம் போல்வர் பண்பு இல்லாதவர் பண்பிலான் பெற்ற பெருஞ்செல்வம் நண்பால் கலந்தீமையால் தெரிந்தற்று பண்பிலான் பெற்ற பெருஞ்செல்வம் நண்பால் கலந்தீமையால் தெரிந்தற்று விண்ணின்று பொய்ப்பின் வெறிநீர் வியனுலகத்து உள்நின்று உடற்றும் பசி விண்ணின்று பொய்ப்பின் வெறிநீர் வியனுலகத்து உள்நின்று உடற்றும் பசி நீரின்று அமையாது உலகெனின் யார் யார்க்கும் வானின்று அமையாது ஒழுக்கு நீரின்று அமையாது உலகெனின் யார் யார்க்கும் வானின்று அமையாது ஒழுக்கு ஒருமைக்கண் தான் கற்ற கல்வி ஒருவர்க்கு எழுமையும் ஏமாப்புடைத்து ஒருமைக்கண் தான் கற்ற கல்வி ஒருவர்க்கு எழுமையும் ஏமாப்புடைத்து கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவர்க்கு மாடல்ல மற்றையவை கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவர்க்கு மாடல்ல மற்ற எவை செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை செவிக்குணவில்லாத பொழுது சிறிது வயிற்றுக்கும் ஈயப்படும் செவிக்குணவில்லாத பொழுது சிறிது வயிற்றுக்கும் ஈயப்படும் எனைத்தானும் நல்லவை கேட்க அனைத்தானும் ஆன்ற பெருமை தரும் எனைத்தானும் நல்லவை கேட்க அனைத்தானும் ஆன்ற பெருமை தரும் எப்பொருள் யார் யார்வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு எப்பொருள் யார் யார்வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு ஞாலம் கருதினும் கை கூடும் காலம் கருதி இடத்தார் செய்யின் ஞாலம் கருதினும் கைகூடும் காலம் கருதி இடத்தார் செய்யின் உள்ளம் உடைமை உடைமை பொருளுடைமை நில்லாது நீங்கிவிடும் உள்ளம் உடைமை உடைமை பொருளுடைமை நில்லாது நீங்கிவிடும் முயற்சி திருவினையாக்கும் முயற்றின்மை இன்மை புகுத்திவிடும் முயற்சி திருவினையாக்கும் முயற்றின்மை இன்மை புகுத்திவிடும் தெய்வத்தான் ஆகாதெனினும் முயற்சி தன் மெய்வருத்தக் கூலி தரும் தெய்வத்தான் ஆகாதெனினும் முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும் நன்றி